அலலூர் நாடு மேட்டுப்பட்டி ஆர் கே பிரதேசின் காட்டுத்தீ குரூப்ஸ் அக்னி நினைவு குழு.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் P S R WhatsApp group Gokulraj அவர்கள் கேடி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அந்த காளையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக Vandavasi R S fashion brands studio விழாக்குழுவின் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
சிறப்பான ஒரு காலையா குப்பில்லா வண்டம் குப்பை சேர்ந்து சேர்ந்துவிடு,
சத்தமில்ல ஆட்டம் வீர உறைந்து ஏங்கு,
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போக,
அதுதான் வடம் அஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மலம் வணக்குது,
புண்ணிய பூமியான வண்டவாசி மண்ணிலே உடையநாச்சி அம்மனின் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட ஒன்பது வீரர்களாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து வார்போ.
இந்த கடுமையான போட்டியில பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா.
சிறப்பான ஒரு காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
Vandavasi R S fashion bridal studios.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக Vandavasi R S fashion builders studio விழா குழுவினர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆனா அடுத்த மாடு வாடகை வந்துருங்க. சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அடுத்தபடியாக களமதிப்பதற்காக
சீட்டினை கைதட்டு கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னன் கோட்டைக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட ராமநாதபுரம் மாவட்டம்
R S Mangalam Sethu Seemai WhatsApp group P S R WhatsApp group Gokul ராஜவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த சைடுல நடக்கிற முறை யாரு உட்காருங்க, கீழே உட்காருங்க தம்பி, சப்துல்லா உட்காருங்க.
இதற்கு அடுத்தபடியாக களமதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பேச்சாத்தகுடி அழகப்பன் நினைவாக மட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி ஆர் கே பிரதர்ஸின் காட்டுத்தி குரூப்ஸ் அக்கை நினைவு குழு விரைந்து வாடிவாசல் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ். ராமநாதபுரம் மாவட்டம் R S Mangalam Sethu Seemai P S R WhatsApp group Gokul ராஜபுரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா. சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள்.
Vandavasi R S fashion bridal studio விழா குழுவிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று அன்பளிப்பாக அளித்து கௌரவித்துள்ளார்கள்.
நல்லேந்தல் நாடு, நல்லேந்தல் நாடு கருப்பன் காளி காளையுடைய உரிமையாளர் அஜித் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நம்பர் ஒன்னு, நம்பர் சைபர் ஒன்னு இங்க வந்துட்டு போ தம்பி. மற்ற ஆள் ஆடுங்க, மற்ற ஆள் ஆடுங்க, மற்ற ஆளுங்க ஆடுங்க. நம்பர் ஒன்னு மட்டும் வாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்ட
R S Mangalam
Sethu Seemai WhatsApp group P S R WhatsApp group Gokul ராஜபரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு நம்பர் ஒண்ணு வாங்க வாங்க போ. நீங்க மற்ற மற்ற ஆள் ஆடுங்க. அப்போ டேய் வண்டா அழகு பாண்டி, அழகு பாண்டி, அழகு பாண்டி, நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளு. நம்பர் ஒண்ணு வாங்க போ, பேசிக்க. மற்ற மற்ற ஆள் ஆடுங்க, நீங்க ஆடுங்க, நீங்க ஆடுங்க போ. சீட்டிய நீங்கள் கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஜல்லிக்கட்டு புகழ் நல்லேந்த நாடு ஏபிஎஸ் அஜித் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஜல்லிக்கட்டு புகழ் நல்லேந்தல் நாடு, நல்லேந்தல் நாடு ஜல்லிக்கட்டு புகழ் ஏபிஎஸ் அஜித் சார்பாக பாச பறவை அஜித் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி உடையநாசியம்மன் குழு வீரர் ஆட்ட நாயகன் தவக்காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசி மண்ணின் மைந்தன் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு ஆட்ட நாயகன் அழகு பாண்டியவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கா
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களை ஊக்க மருந்து
மேலும் சிறப்பு பரிசாக பனங்காடி மண்ணின் வைந்தர், பனங்காடி மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அண்ணன் ராஜசேகர் யாதவர் பாதுகாப்பு பேரவை நிறுவன தலைவர் திரு ராஜசேகர் அவர்கள் சார்பாக, சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பனங்காடியாம் பனங்காடி மண்ணின் வைந்தர் பனங்காடி ராஜசேகர் பாதுகாப்பு பேரவையினுடைய நிறுவன தலைவர் சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர் ஆட்ட நாயகன் தவக்கலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு நம்பர் மூணு நம்பர் மூணு நம்பர் மூணு மாட்டை தவக்கூடாது, தவக்கூடாது. உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்க என்ன புது டீமா? மாட்டை தவக்கூடாது, தவக்கூடாது, தவக்கூடாது.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
விதிமுறையை ஃபாலோ பண்ணிக்கங்க. கடைசி அஞ்சு அறுபதுக்கு அப்புறம் டைரக்ட் முட்டு தான் முட்டணும். எம்டி முட்டை முட்டக்கூடாது. டைரக்டா தமிழ் கட்டணும். மாட்டு மேல தப்பக்கூடாது. இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. டைரக்ட் முட்டு முட்டினா காலில் முட்டிக்கிறீங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீர
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாத
ராமநாத் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா ராமநாதபுரம் மாவட்டம் R S Mangalam Sethu Seemai P S R WhatsApp group Gokul ராஜபரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலனை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் வீரர்கள்
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வந்த வாசிதான் எங்க ஊரு.
அந்த உடையநாச்சி அம்மனின் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
உடையநாச்சி அம்மா அருளால்
சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக Pillaiyar Ganesan, Madurai G M brothers, Harsha Vandavasi Alagupandi சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சென்னை புகழ். ஏய் தம்பி தம்பி தம்பி, அப்புறம் ஓயாம சொல்லிட்டு இருக்க முடியாது. மாட்டுக்காரங்க மிஸ் பண்றாங்க எங்களை. நாங்க உங்களுக்கு ஆளாகிறதா அவங்களுக்கு ஆளாகிறதா? மாட்டை தவாதீங்க. ஆடுங்க தம்பி, கரெக்டா ஆடிக்கிறீங்க, கரெக்டா ஆடிக்கிறீங்க, மாட்டை தவாதீங்க. சீட்டி அடி.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக Pillaiyar Ganesan, Madurai G M brothers, Varsha Vandavasi Alagupandi சார்பாக.
இதற்கு அடுத்தபடியாக களமறிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் மயில்ராயன்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை காளியம்மன் குழு வீரர்கள் தங்கள் தயார்படுத்தி வாடிவாசல் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஏய் தம்பி, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விடுமா? ஏ தம்பி, மாட்டை விட்டுருங்க, ஆடாதீங்க, ரவுண்ட் நிப்பாட்டிருங்க. ஏய் தம்பி, ஏய் அழகு பாண்டி, என்ன அது? கோகுல் வா, ஆடட்டும் ஆடட்டும் ஆடட்டும். கடைசி கடைசி வார்னிங், கடைசி வார்னிங். என்ன தம்பி விதிமுறையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இவ்வளவு தூரம் சொல்றான், கேட்கவே மாட்டேங்கிறீங்க. ஆ என்ன பண்றது? நாங்க நாங்க என்ன கடவுளா? நாங்கள் மனுஷன் தானே உங்களை மாதிரி. யாருக்கு ஆளாகிறது? மாட்டுக்காருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா? டீமுக்காருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா? சீட்டு அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சா. அப்ப இங்கிட்ட வந்துங்கப்பா, முன்னாடி இருக்கிறவங்க. அப்ப ஏய் அழகு பாண்டி கூட்டி வாங்க அந்த பக்கம். சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்ப மாடு நிக்கட்டும்டா. ஏய் மாடு நிக்கட்டும்டா. மாட்டை விட்டுருக்க, மாட்டை விட்டுருக்க. அடுத்த மாடு வாங்க, அடுத்த மாடு வாங்க, அடுத்த மாடு வாங்க, அடுத்த மாடு வாங்க, அடுத்த மாடு வாங்க. கூப்பிடுறா, அடுத்த மாடு கூப்பிடு.
அணி வந்திருக்கிற சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அமரன் அவரது காலை.